Hi friends,
hi friends, இன்னைக்கு வந்து நம்ம வந்து நம்ம சொன்ன மாதிரியே நூறு பேர்த்துக்கு வந்து நம்ம வந்து நீர் மோர் நீர் மோர் வந்து நம்ம கொடுக்க போகிறோம்.
நூறு பேரோ ஐம்பது பேரோ? ஆ
அதை எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க, இந்த வாளியில் தான் நம்ம வந்து
ம் நிசாந்தி, எந்த ஒரு இடத்துலையும் கை மட்டும் பற்றக்கூடாது, சரியா? இந்த வழியில தான் போன வருஷமும் கொடுத்தோம். ஃபஸ்ட்டு என்ன செய்ய போகிற சொல்லு கரெக்டாக.
ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிடலாம்.
ம் ஏய் அளவா ஊத்துறியே. இன்னைக்கு நூறு பேருக்கு
இது வந்து தயிர், இது வந்து ஒரு லிட்டர் தயிர், இன்னும் ஒரு அரை லிட்டர் இருக்குது. நம்ம மொத்தமாக வந்து ஒன்றரை லிட்டர் தயிர் வந்து வாங்கியிருக்கோம். வந்து சேர்த்துறேன்.
ஒரு லிட்டர் தயிர். அது இல்லாமல் நம்ம இது நூறு கப்புங்க. இது ஒரு ஐம்பது கப்பு பழைய கப்பு இருந்துச்சு. நூற்றம்பது கப்பு நிஷா எடுத்துகிட்டு போகிறா. எவ்வளோ பேருக்கு கொடுக்க முடியுமோ கொடுத்துட்டு வந்துடுவா. ஆ சூப்பர் நிஷா. இப்போ அடுத்தது என்னது?
அடுத்து அரை லிட்டர் தயிர். மொதல் ஒரு லிட்டர் தயிர் வந்து ஊற்றினேன். இப்போ வந்து அரை லிட்டர் தயிர் வந்து.
ஆ சூப்பர் நிஷா.
நெக்ஸ்ட்டு வந்து
நெக்ஸ்ட்டு நீர் மோருக்கு என்ன போடணும்?
உப்பை போட்டு ஃபஸ்ட்டு கலக்கிறோம்.
கொஞ்சம் சத்தமாக பேசேன்.
உப்பை போட்டு ஃபஸ்ட்டு கலக்கிடலாம். ஏன்னா ஐஸ் கட்டி போட்டாச்சு அப்படின்னா உப்பு வந்து கரையாது. அதனால் உப்பு வந்து சேர்த்தரலாம்.
கரையாது. அளவாக போடு, பத்தலைன்னா கையில் வேணால் உப்பு எடுத்துகிட்டு போ, சரியா?
இப்போ வந்து நான் வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு நாலு ஸ்பூன்.
ஆனால் இந்த ஒரு வாளி வந்து எங்களுக்கு போன வருஷம் நூறு நாள் கொடுத்தோம். இந்த வருஷம் ஒரு நூறு நாள். சில்வர் வாளி ஒன்று வாங்கணும், நிஷாவுக்கு வாங்கி கொடுக்கணும். சூப்பராக இருக்கு நிஷா. இப்போ அடுத்து என்ன போட போகிறேன்?
மொதல் உப்பை கரைக்க நல்லா கரைச்சிரும்.
உப்பு. ம்
இப்போ வந்து நல்லா உப்பு போட்டு கலக்கியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சியை வந்து த தட்டி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா வந்து கட் பண்ணி வச்சு.
நீர் மோருக்கு இது சூப்பராக இருக்கும். ஆ பச்சை மிளகா, இஞ்சி, ஆ
நெக்ஸ்ட்டு வந்து லெமன் சூ லெமன் ஜூஸ் வந்து ஒரு அஞ்சு லெமன் ஜூஸை வந்து எடுத்து வச்சுருக்கோம். அதையும் சேர்த்துடலாம்.
Lemon juice.
கொட்டை இல்லாமல் விதை இல்லாமல் எடுத்து வச்சுருக்கோம்.
ம் புதினா
அடுத்தது புதினாவும் மல்லியும் அரை அரை கை கலவு
புதினா கொத்தமல்லி கொத்தமல்லி ஆ செம்மையாக இருக்குது.
மல்லி, கருவேப்பிலை ஒரு கொஞ்சம்.
அடுத்தது கருவேப்பில்லை. இது நம்ம வீட்டு கருவேப்பிள்ளைங்க, நம்ம வீட்டிலையே இது பண்ணது. எல்லாத்தையும் போடுறீ, எல்லாத்தையும் போடுறீ. எல்லாம் கழுவி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ஆமாம், எல்லாமே தண்ணியில் கழுவி எடுத்தாங்க.
தண்ணியில் கழுவி நீட்டாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
செம செம நிஷா, செம. ஆ
நெக்ஸ்ட்டு இது கூடயே வந்து இந்த லெமனை புளிஞ்சதை வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் வந்து
கழுவி நீட்டாக சூப்பராக இருக்குது.
அதையும் வந்து உள்ளே சேர்த்திக்குவோம்.
ம்
நம்ம அதை கொடுக்க வேணாம், அதை சேர்த்திக்குவோம். ஃப்ளேவர் வந்து
சேர்த்துக்குவோம், அது ஒரு ஃப்ளேவர், ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நிஷா என்ன பண்ணுறா?
இப்போ வந்து ஐஸ் கட்டி.
ஐஸ் கட்டி. இது தாண்டி உனக்கு ஒவ்வொரு வருஷமும் உனக்கு ஒவ்வொரு போன வருஷமும் இதுதான், போன வருஷமும் இதுதான். உனக்கு உனக்கு ஒரு பிரச்சனை என்னென்னா இந்த ஐஸ் கட்டி எடுக்கிறது. ம்
சரி, அப்போ இது கொஞ்சம் வந்து இதாகட்டும்.
சரி, வேறு ஐஸ் கட்டியை போட்டு பார்ப்போம். ம் சூப்பர். இந்த ஐஸ் கட்டி
இந்த ஐஸ் கட்டி உடச்சி தான் போடணும்.
ஓகேங்க. சூப்பராக உப்பு, இஞ்சி, மிளகா, கருவேப்பில்லை, கொத்தமல்லி, புதினா எல்லாம் போட்டு இன்றைக்கி ஒரு நூறு பேருக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். என்ன நிஷா?
ம் ஆமாம்,
ஆமாவா இல்லையா? இன்னும் கொஞ்சம் தண்ணியெல்லாம் ஊற்றி என்ன நிஷா ஒரு ஐம்பது நாள் நூறு நாளைக்கு கரெக்டாக செஞ்சு விட்ருவா. என்னடி ஐஸ் கட்டி
இந்த பாதி வந்துச்சு.
ஃப்ரிட்ஜு கரண்டே நான் கரண்ட்டு பில்லு கட்ட முடியாது போல இருக்குது. விளையாட்டுக்கு சொன்னேன் நிஷா, விளையாட்டுக்கு சொன்னேன். ஒன்று மூஞ்ச பாருங்க. எப்படி இன்னைக்கு உள்ளே வந்துருமா, நாளைக்கு தான் வருமா? ஒரு நூற்றம்பது பேருக்காவது கொண்டு போய் கொடுத்துரும். நூற்றம்பது கப்பு வாங்கி கொடுத்தாச்சு. நிஷா என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். நிசாந்தி, நாளைக்கு ஒரு பிக்கஸ்ட்டு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிடு, அதை மட்டும் சொல்லிடு.
நாளைக்கு ஒரு பிக்கஸ்ட்டு
நாளைக்கு அன்னதானம் கிடையாது. நாளைக்கு என்னென்னா
வேற ஒரு இது,
அதுவும் ஆ
அதுவும் வேற ஒருத்தவங்களுக்கு தான் இது பண்ண போகிறோம்.
ஆ நாளைக்கு நூறு நாள் கரெக்டாக செஞ்சிருவியா நிஷா? ஆ இங்கே பார்த்து சொல்கிறியே,
இருங்க, ஐஸ் கட்டி போட்டுறேங்க.
நீ உடைக்கிற உடையில
ஆனால் கால்வாசி வந்துச்சு, முக்கால்வாசி வந்துச்சுன்னு ஒரு கால்வாசி அந்த வந்துச்சு.
அந்த சூப்பராக கை கூட எதுவுமே படலை.
இல்லை இல்லை
எதுவுமே படலை இல்லை நிஷா? இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்கிட்டேன்னு நல்லாயிருக்கும்.
வேணாம், ஐஸ் கட்டி வந்து இதாயிரும், உருகி உருகி வரும்.
உருகிருமா? சரி, இப்போ நீங்கள் கொடுக்குறத தாத்தா பாட்டிங்களுக்கு வயசானவங்களுக்கு கொடுக்குறதெல்லாம் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
ஆமாம், வாங்க நம்ம கொண்டு போய் கொடுக்கலாம்.
மூடியெல்லாம் நீட்டாக மூடி வச்சு நீட்டாக கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. யாரும் கேட்குறவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாமல் நிறையா கொடுக்கணும். சரியா நிஷா?
ம்
உப்பு கொஞ்சம் கையில் எடுத்துகிட்டு போயிருங்க, ஒரு பேப்பரில் மடித்து.
ம் ம்
யாரும் உப்பு பத்தலைன்னு சொன்னாங்கன்னா இந்தாங்க உப்பு போட்டுக்கோங்க. சரியா நிஷா?
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்பா மாசாக இருக்குது. எனக்கு ஒரு டம்ளர் வேணாம். ஓகே போகலாமா?
ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ கோயிலுக்கு வந்து வந்தாச்சு.
ஆ
தியா பாப்பாவை ஸ்கூல் விட்டு கூட்டிகிட்டு வந்தாச்சு. தியா எல்லாத்துக்கும் வாங்கி கொடுக்குறியா? வாங்கி கொடுங்க அப்பைகிட்ட வந்து. ம் லெமன் இல்லை. ம் இந்தாங்க, கொண்டு என் தாத்தாட்ட கொடுங்க. சோறு கொண்டு வரல தாத்தா, வெயிலுக்கு நல்லா மோர் கொண்டு வந்திருக்கேன் தாத்தா. இந்தாங்க தாத்தா, குடிங்க. இந்தாங்க இந்தாங்க. இந்தாப்பா. அதுக்கு தான் இந்த கரண்டி இருக்கே, இதில் அப்படி கலக்கி விட்டுட்டு அப்படியே ஆ இப்போ எடுத்து ஊற்றுங்க. இந்தா இந்தா இந்த அந்த அண்ணன் செம்பு கொண்டு வந்திருக்காங்க, வாங்கிக்கோ. இதில் ஒன்று ஊற்று, இதில் ஊற்று. ம் இந்த தா.
கோயில் இங்கே அண்ணா
அதான் அதான் இந்த வருவாங்க அப்படின்னு.
அங்கே போயிட்டு.
டம்ளர் பிரித்து போட்டு வச்சுக்கோ. இந்த வராங்க அத்தை எல்லாரும். இந்தாங்க பாட்டி, மோர் குடிங்க குடிங்க. இப்போதான் எல்லாரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் யோசிக்கிறீங்களே.
இல்லையே, பார்க்கல மூஞ்சி எவ்வளோ நினச்சி பார்த்து நான் வாங்காம இருப்பேன்டாடா.
ஆ இந்தாங்க.
எல்லாம் இல்லை வாங்குறது. சரி குடுறேன், தேங்க்ஸ்ண்ணா. நான் உங்களை பார்க்க பார்த்து இருந்தால் வாங்க மாட்டேண்ணா.
பரவாயில்ல, குடிச்சிட்டு அப்படி. சரி சரி சரி.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
இந்தாங்க.
வர்றேன் வர்றேன்டா. உங்க மூஞ்ச பார்க்கலடா.
ஆ சரி சரி சரி.
நான் ஏன் யோசிக்கிறேன், நீங்க என்ன கொடுத்தாலும் வாங்கிடுவேன்.
சரி, வேணுமான்னு கேட்டுருவாங்க. இந்தாங்க மோர். இந்தாங்க. ஐஸ்காரரே ஐஸ் குடிக்க விடுற. குடிங்க குடிங்க. இந்தாங்க இந்தாங்க. ம் ஆ சூடு சூடு அங்கிட்டு போ தாத்தா. ஜூஸு மோர் மோர் ஜூஸுங்கிற மோருக்கு. இந்தா.
இது ஒரு பையனுக்கு.
ஆ இந்தா தாரேன். இந்தா இந்தா இந்தா. பாப்பா டம்ளர் எடுத்து கொடு அப்பைக்கு வா. இந்தா அவருக்கு கொடுத்து தாரேன். இந்தா இந்தாங்க பையனுக்கு. இந்தாடா. இல்லை சும்மா தான் தாத்தா, வாங்கி குடிங்க. காசு எவ்வளோன்னு இருக்கு, எவ்வளோன்னு கேட்குறாங்க. இந்தாங்க, சும்மா தான், ஃப்ரீ தான், குடிங்க. இந்தாங்க இந்தாங்க, எடுத்து கொடு. அங்கிட்டே நின்று கூட அப்பை வாங்கிக்கோ. இந்தாங்க இந்தாங்க இந்தாங்கம்மா மோர் குடிங்க குடிங்க குடிங்க. இந்தாங்க இந்தாங்க.
என்ன குடிச்சிட்டோமா?
குடிச்சிட்டிங்களா? சரி இந்தாங்க பாட்டி. இந்தாங்க. போதுமா தத்தா வேணுமா? ஆ கொடுங்க. இல்லை இருக்கு, இந்தாங்க.
அதுக்கெல்லாம் அம்மா கலைக்குள்ள ஊத்துங்கம்மா. கீழே அப்படியே திறந்து
ஆ
எல்லாருக்கும் ஊத்துங்கம்மா.
இந்தாங்க இந்தாங்க.
இப்போ
இந்த டம்ளர் எடுங்க என் கைக்குள்ள. வேறு யார் வரா? இல்லை, அந்த தாத்தா வரா, கொடுத்துட்டா. கொடுத்துட்டு வாங்க. மோர் குடிங்க. இந்தாங்க மோர், மோர் மோர் குடிங்க. ஆ இந்தாங்க மோர். வேறு யார் வரா? அந்த தாத்தா கொடுப்போம், ஊற்று. இந்தாங்க தாத்தா, தாத்தா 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 இந்தாங்க மோர் குடிங்க. தாத்தா மோர் குடிங்க, மோர் குடிங்க. ஆ குடிங்க. இந்தாங்க மோர், மோர் மோர். இந்தாங்க பாட்டிங்க. இந்த தாரேன். இந்தா இந்தா அந்த அம்மாவுக்கு எடுத்துக்கோங்க. ஆ போய் தாத்தா கொடு. தாத்தா வாங்கிக்கோங்க. போயிட்டு வரேன்னு சொல்லு, பாய் சொல்லு தாத்தா.
ஓகே,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கோயிலில் கொண்டு போய் நீர்மோர் வந்து எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். வந்து நம்ம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் பண்ணுங்கள்.
மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க.
பாய்.
Okay, bye.